ஒரு நகரத்தை திட்டமிட்டு உருவாக்குவது என்பது மிகவும் கடினமான விஷயம். ஆனால் பூமிக்கடியில் ஒரு நகரம் உருவாக்கப்பட்டு ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் பயன்பாட்டில் இருந்தது. அந்த பாதாள ரகசிய நகரம் இங்கிலாந்தில் உள்ள burlington ஆகும். முப்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவை கொண்ட இந்த நகரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளின் இறுதியில் பூமிக்கடியில் உருவாக்கப்பட்டது. அமெரிக்காவிற்கும் சோவியத் யூனியனிற்கும் பனிப்போர் நிலவி வந்த காலத்தில் அணுகுண்டு தாக்குதலில் இருந்து அரசு உயரதிகாரிகள் ஊழியர்களை காப்பதற்காகவே இந்த நகரம் உருவாக்கப்பட்டது. அவசர காலங்களில் அரசு தலைமையகமாகவும் இந்த நகரம் செயல்பட்டது. வெடிகுண்டுகளால் பாதிக்கப்படாத அளவுக்கு திட்டமிட்டு அமைக்கப்பட்டிருந்த இந்த நகரத்தை பற்றி அந்நாட்டின் குடிமக்களுக்கு கூட தெரிந்திருக்கவில்லை. பூமிக்கடியில் உருவாக்கப்பட்ட இந்நகரத்தில் மருத்துவமனைகள், உணவகங்கள், அலுவலகங்கள், கிடங்குகள் என ஒரு நகரத்திற்குரிய அனைத்து வசதிகளும் இருந்தன. இவை தவிர குடிநீர் தேவைக்காக தற்காலிகமாக ஏரியும் உருவாக்கப்பட்டு இருந்தது. மற்ற பெருநகரங்களைப் போல அல்லாமல் பூமிக்கடியில் இயங்கிய இந்த நகரில் காற்றின் ஈரப்பதம் குறையாதவாறும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இருந்தன. ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த இந்நகரம் அமெரிக்கா சோவியத் யூனியன் இடையேயான பனிப்போர் முடிவுக்கு வந்தவுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பயன்பாட்டிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டது. எதிர்காலத்தில் அணுகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டால் இந்நகரத்தை மீண்டும் புதுப்பித்து செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் திட்டத்தையும் பிரிட்டன் அரசாங்கம் கைவசம் வைத்திருக்கிறது.